அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடியது மார்ச் ஏழிலிருந்து நடந்த நிகழ்வுகளை பார்க்குறோம். முதலாவதாக தமிழகம் பற்றிய செய்திகள். கள ஆய்வில் முதல்வர் அப்படிங்கிற ஒரு திட்டம் எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பிச்சிருப்பாங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆரம்பித்தது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டம் அப்படிங்கிற பேர் தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்னை காந்தியடிகள் பிறந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய் வேலை உறுதியளிப்பு திட்டம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தது இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. திரிபுராவின் முதல்வராக மாணிக் சாகா மீண்டும் தேர்வு. பிப்ரவரி பதினாறில் அறுபது தொகுதி கொண்ட திரிபுராவில் நடைபெற்ற தேர்தலில் மீண்டும் அவர் முதல்வராக இருப்பாங்க. இதே போல் மேகாலயாவில் வந்து கான்ராட் சங்மா மீண்டும் முதல்வராகிறார். மீண்டும் இல்லை, அவர் தான் திரும்ப, அதாவது மாணிக் சாகா அப்படிங்கிறது தான் மீண்டும் முதல்வராகிருப்பார். இவர் முத புதுசாக முதல்வராகிருப்பாங்க. யார் அப்படின்னா கான்ராட் சங்மா. உலகில் உள்ள நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் நாடாளுமன்றங்களில் பெண்கள் இடம்பெற்று இருக்கும் எண்ணிக்கையில் நமது நாடு நூற்றி நாற்பத்தி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது என சர்வதேச நாடாளுமன்றங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தின் மக்களவையின் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர்களில் தற்போது எழுபத்தி எட்டு உறுப்பினர்கள் உள்ளனர். சுதந்திரத்திற்கு பிறகு முதல் மக்களவையில் பெண்கள் பிரதிநிதித்துவம் இருபத்தி நான்காக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் அரசியல் சாசனத்தின் எழுபத்தி மூன்றாவது சட்ட திருத்தத்தின்படி பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளின் பொறுப்புகளில் தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மூன்றில் ஒரு பங்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக எஃப் ஒன் கார் பந்தயத்தில் நடப்பாண்டு சீசனில் முதல் பந்தயமான பஹ்ரைன் கிராண்ட் ஃப்ரீல் ரெட் புல் டிரைவரும் நெதர்லாந்து வீரருமான மேக்ஸ் வெர்ஸ் வந்து முதலிடம் பிடிச்சிருப்பாங்க. அடுத்ததாக மார்ச் எட்டில் நடந்த நிகழ்வுகள். மார்ச் எட்டு வந்து ஒரு முக்கியமான தினம். என்ன அப்படின்னா உலக மகளிர் தினம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் digital innovation and technology for gender equality அப்படிங்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்படி அந்த ஆண்டை ஐநா வந்து சர்வதேச பெண்கள் ஆண்டாக அறிவிச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழை அந்த வருஷத்துலேருந்து தான் மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. எழுபத்தி ஏழுக்கு பிறகு.
அடுத்தது, நாடு முழுவதும் உற்பத்தி தொழில்களில் ஈடுபட்டுள்ள பெண்களில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என நிதியமைச்சர் கூறியுள்ளார். மார்ச் ஏழில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வுகள் பிரிவை தமிழகம் முழுவதும் உருவாக்கும் திட்டத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். நான் முதல்வன் திட்டம் எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். மேகாலய முதல்வராக தேசிய மக்கள் கட்சி தலைவர்கள் கான்ராட் சங்மாவும், நாகாலாந்து முதல்வராக தேசிய முற்போக்கு கட்சியின் தலைவர் நேபியு ரியோவும் பதவியேற்றுள்ளனர். நேபியு ரியோ பதவியேற்பது இது ஐந்தாவது முறையாகும். இந்தியா விமானப்படையில் தாக்குதல் பிரிவுக்கு ஷாலிசா தாமி என்ற பெண் முதன் முதலாக நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்திய விமானப்படைக்கு எழுபது பயிற்சி விமானங்களை வாங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்துடன், அதை தான் ஹெச்ஏஎல் அப்படின்னு சொல்கிறோம், அந்த நிறுவனத்தோடு அறுபத்தி எட்டாயிரம் கோடிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. மேலும் மூவாயிரத்தி நூறு கோடியில் மூன்று பயிற்சி போர்க்கப்பல்களை வாங்கவும் எல்என்டி நிறுவனத்துடன் ஒப்பந்தம். ஹெச்டிடி நாற்பது வகை எழுபது பயிற்சி விமானங்களை ஆறு ஆண்டுகளுக்கு ஹெச்ஏஎல் நிறுவனமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பயிற்சி போர்க்கப்பல்களை எல்என்டி நிறுவனமும் வழங்கும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்தது, முற்றிலும் சூரிய மின்சக்தியை பயன்படுத்தும் கிராமமாக ஒடிசாவின் சுந்தர்கார் மாவட்டத்தின் சகசாகி கிராமம் திகழ்கிறது. நிலத்தில் இருந்து நடுத்தர தொலைவில் உள்ள வான் இலக்குகளை தாக்கி அழிக்கும் எம்ஆர்எஸ் ஏஎம் ஏவுகணை சோதனை ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் போர்க்கப்பலிலிருந்து சோதனை செய்து வெற்றியடைந்துள்ளது. நாட்டில் அதிகபட்சமாக ஒடிசாவில் நூற்றி நாற்பத்தி இரண்டு இடங்களில் காட்டுத்தீ சம்பவங்கள் ஏற்பட்டுள்ளன. சிமிலிபால் தேசிய பூங்கா உள்ள மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஒடிசாவினை அடுத்து சத்தீஸ்கர், ஆந்திரா, தெலுங்கானா, ஜார்க்கண்ட் மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிரா என அடுத்தடுத்து இந்த சம்பவங்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. எவ்வளோன்னா சத்தீஸ்கரில் வந்து ஐம்பத்தி எட்டு, ஆந்திராவில் நாற்பத்தி எட்டு, தெலுங்கானா முப்பத்தி ஏழு, ஜார்க்கண்ட்லேயும் கர்நாடகாவிலையும் முப்பத்தி இரண்டு, மகாராஷ்டிராவில் பதினஞ்சு ஆக இந்த சம்பவம் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இருபது வருஷத்துக்கு பிறகு ஜப்பான் உருவாக்கிய புதிய வரிசை ராக்கெட்டான ஹெச் த்ரீ அப்படிங்கிறத விண்ணில் செலுத்தும் முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. அடுத்ததாக மார்ச் ஒன்பதாம் தேதி வந்து உலக சிறுநீரக தினம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் kidney health for everyone, preparing for the unexpected, supporting the vulnerable. இதுதான் இந்த வருஷத்துக்கான கருப்பொருள். ஆன்லைன் ரம்மி போன்ற இணைய வழி சூதாட்ட தடை மசோதாவை ஆளுநர் வந்து கையெழுத்து போடாமல் திரும்பி அனுப்பிச்சிருப்பாங்க. இணைய வழி விளையாட்டுகளை முறைப்படுத்த நீதிபதி கே சந்துரு தலைமையில் வந்து தமிழக அரசு குழு அமைச்சிருக்கும். இக்குழுவை பரிந்துரை அடிப்படையில் சட்டம் இயற்றி ஆளுநருக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி அனுப்புனாங்க. ஆனால் ஆளுநர் அதை என்ன பண்ணியிருப்பாங்க, ஐந்து மாதங்கள் ஆகிய வந்து ஆளுநர் எவ்வித முடிவும் எடுக்காமலேயே அந்த மசோதாவை திருப்பி அனுப்பியிருப்பாங்க. சென்னையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் திருவிழாவில் தமிழக முதல்வர் பங்கேற்றிருப்பாங்க. பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம் வந்து எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்தது இன்னொரு திட்டம் புதுமை பெண் திட்டம் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டுகிட்டு வந்ததாக முதல்வர் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இலக்கியம் சமூக பணிகளில் சிறப்பாக சேவை செய்து வரும் ஆர் கமலம் சின்னசாமிக்கு இந்த வருஷம் ஔவையார் விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. யாருன்னா ஆர் கமலம் சின்னசாமிக்கு ஔவையார் விருது. இவங்களுக்கு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா தொண்ணூறு வயதாகின்ற இவங்களுக்கு இவங்க வந்து நாற்பது நூல்களை எழுதியிருக்கிறாங்க. தமிழக அரசு சேலத்தை சேர்ந்த மா இளம்பிறைக்கு பெண் குழந்தை விருது வழங்கியிருக்காங்க. அடுக்குமாடி குடியிருப்புகளில் மின் தூக்கி பழுதான போது அதை சரி செய்து புதிய கருவியை கண்டுபிடிச்சதற்காக இந்த இளம்பிறைக்கு வந்து பெண் குழந்தை விருது கொடுத்துருக்குறாங்க. பெண் குழந்தைகள் மகளிர் நலன் பாதுகாப்பை திறம்பட செயல்படுத்தியதற்காக திருவள்ளூர் மாவட்டம் வந்து முதல் பரிசு வாங்கியிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டம் வந்து இரண்டாம் பரிசையும் நாமக்கல் மாவட்டம் வந்து மூன்றாம் பரிசையும் வாங்கியிருக்கும். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பனேசி நான்கு நாள் பயணமாக இந்தியா வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து நரேந்திர மோடி கிரிக்கெட் மைதானத்தில் இந்தியா ஆஸ்திரேலியாவுடைய நான்காவது டெஸ்ட் மேட்சை பார்க்கறதுக்காக வந்ததாக சொல்கிறாங்க. மார்ச் எட்டாம் தேதி வந்து நாசாவும் இஸ்ரோவும் வந்து இணைந்து உருவாக்கிய நிசார் அப்படிங்கிற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை இஸ்ரோவிடம் வந்து நாசா ஒப்படைச்சிருக்காங்க. கலிஃபோர்னியாவில் உள்ள நாசாவின் ஆய்வகத்தில் தான் இந்த நிசார் செயற்கைக்கோள் வந்து உருவாக்குனாங்க. ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோ எடை உடையது. NASA ISRO synthetic aperture radar, அதை தான் வந்து சுருக்கமாக நிசார் செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏர் இந்தியா நிறுவனத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து விமானிகளில் பதினஞ்சு சதவீதம் பேர் வந்து பெண் விமானிகள் பணியாற்றுவதன் மூலம் உலக அளவில் அதிக எண்ணிக்கையிலான பெண் விமானிகளை கொண்ட நிறுவனமாக ஏர் இந்தியா திகழ்கிறது. அடுத்தது ஒரியன்டியா சுட்சுகாமுஷி என்ற பாக்டீரியாவால் உருவாக்கும் ஸ்கரப் டைப்ஸ் நோய்க்கான சிகிச்சையை வந்து இந்திய ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உலகளாவிய பாலின இடைவெளி அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியா வந்து நூற்றி முப்பத்தி ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்கு. ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் குடும்பத் தலைவர் பெண்களுக்கு ஐம்பது நாள்கள் பணிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம் ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் காந்தியடிகளுடைய பிறந்த நாளான ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஒம்பது அன்னைக்கு தான் இது என்ன பண்ணியிருப்பாங்க, காந்தி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம் அப்படின்னு பெயர் மாற்றமும் செஞ்சுருக்கிறாங்க. உலகில் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறை வந்து ஆப்கானிஸ்தானில் நடைபெறுவதாக ஆப்கானிஸ்தானுக்கு வந்து ஐநா சிறப்பு பிரதிநிதி ரோசோ ஒடோன்யா பயோ பயவோ அறிவிச்சிருக்காரு. ஆப்கானிஸ்தானில் தான் பெண்களுக்கு அதிகமான ஒடுக்குமுறைகள் ந அடக்குமுறைகள் நடைபெறுவதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக மார்ச் பத்தை பார்க்குறோம். மார்ச் பத்து என்ன சிறப்பு தினம் அப்படின்னா சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம். அடுத்தது மாநில அளவில் சிறந்த பட்டு விவசாயிகளுக்கான பரிசு கொடுத்துருக்குறாங்க. முதல் பரிசு வந்து ரமேஷ் திருப்பூரையும், இரண்டாம் பரிசு வந்து சமுத்திரம் தென்காசியும், மூன்றாம் பரிசு தருமபுரியை சேர்ந்த சங்கருக்கும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது சிறந்த பட்டு நூற்பாளருக்கான பரிசு என்ன அப்படின்னா முதல் பரிசு வந்து பெருமாள் திருப்பூர் ஊரை சேர்ந்தவருக்கும், இரண்டாம் பரிசு வந்து கிருஷ்ணகிரியை சேர்ந்த சேகருக்கும், மூன்றாம் பரிசை பார்த்தோம் அப்படின்னா திருப்பூரை சேர்ந்த முரளிகிருஷ்ணனுக்கும் கொடுத்துருக்குறாங்க. சிறந்த பலமுனை பட்டு நூற்பாளருக்கான பரிசு முதல் பரிசு தருமபுரி ஜெயபாலுக்கும், ரெண்டாம் பரிசு வந்து கரூர் மோகனராஜுக்கும், மூன்றாம் பரிசு வந்து தருமபுரி வேதவல்லிக்கும் கொடுத்துருக்குறாங்க. மார்ச் ஒம்பது சென்னை நந்தனம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புன்னகை சிறார்களின் பல் பாதுகாப்பு திட்டத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மருத்துவ மாணவர்களுக்கு மனநலம் காக்கும் மனம் அப்படிங்கிற சிறப்பு திட்டத்தை டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் இணைய நோய்களின் தாக்கம் இல்லாத ஐம்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு பாதிப்பு இருப்பது மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆய்வில் வந்து தெரிய வந்திருக்கு. கால்நடை மீன்வளத்துறைகள் சார்பில் முந்நூற்றி பன்னிரெண்டு கோடியில் புதிய கட்டடங்களை முதல்வர் திறந்து வச்சிருக்கிறாங்க. சென்னை மாதவரத்தில் தேசிய கால்நடை குறிக்கோள் பணித்திட்டத்தின் கீழ் கால்நடை இறைச்சி உடல் அங்கக பயன்பாட்டு ஆலையும் அமைச்சிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தில் உறை விந்து உற்பத்தி நிலையமும் அமைச்சிருக்கிறாங்க இதன் அடிப்படையில். அடுத்தது செயற்கை மணலுக்கான தரத்தை உறுதி செய்ய இந்திய தர நிர்ணய அமை நிர்ணயம் தான் பிஎஸ்ஐ. இவங்க வந்து சான்று கட்டாயம் என தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. இந்த பிஐஎஸ் வந்து என்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா இருபத்தி மூணு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். இதனுடைய விரிவாக்கம் பீரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படிங்கிறது தான் இதனுடைய சுருக்கம் தான் பிஐஎஸ். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கான பயணிகள் குறை மற்றும் புகார் தீர்வுக்காக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னா one eight double zero five double nine one five zero zero அப்படிங்கிற ஒரு ந நம்பரையும் ஒரு இணையதளத்தையும் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னா டபிள்யூ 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 டாட் அரசு bus dot T N dot G O V dot அப்படிங்கிற ஒரு இணையதளத்தையும் கொடுத்து போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து சிவசங்கர் அவங்க தொடங்கி வச்சிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா பட்ஜெட்டில் மகளிருக்கு அரசு பேருந்தில் பாதி கட்டணம், பத்திரப்பதிவில் வந்து கட்டணத்தில் மகளிருக்கு ஒரு சதவீதம் தள்ளுபடி அப்படிங்கிற ஒரு சிறப்பு திட்டத்தை மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்மளுடைய தமிழக அரசு வந்து மகளிருக்கு வந்து முற்றிலும் ஃப்ரீ கொடுத்துருப்பாங்க. ஆனால் மகாராஷ்டிரா என்ன பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃப்ரீ கொடுத்துருக்குறாங்க. மார்ச் பத்தில் ஆங்கில இந்திய முஸ்லீம் லீக் கட்சி தொடங்கி எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆனதால் முஸ்லீம் லீக் கட்சி வந்து இப்போ தன்னுடைய பவள விழாவை கொண்டாடுறாங்க. இது தொடங்கப்பட்ட வருஷம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். எங்கே தொடங்கினாங்கன்னா டாக்காவில் தொடங்கியிருப்பாங்க. இந்த கட்சியை தொடங்கிய ஒரு பேர் தான் நவாப் சலீம் உல்லா கான். அதை தொடர்ந்து நடத்தியவர் யார் அப்படின்னா முகமது அலி ஜின்னா. பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு அந்த கட்சியுடைய பிரிவினைக்கு பிறகு இந்த கட்சியின் தலைவராக இருந்தது காயிதே மில்லத். ஏன் அப்படின்னா முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானுக்கு சேர்ந்த பாகிஸ்தானுக்கு போயிட்டதால் அந்த கட்சியை வந்து காயிதே மில்லத் அவருங்க தொடர்ந்து நடத்தியிருப்பாங்க. அதன் பிறகு அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சி அப்படின்னு பெயர் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் செஞ்சாங்க. இந்த கட்சியினுடைய முதல் மாநாடு வந்து ராஜாஜி மகால் சென்னையில் நடத்தினாங்க. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் முஸ்லீம் சமூகம் இணைக்கப்பட்டு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் தனி இட ஒதுக்கீடும் பெற காரணமாக இருந்தது இந்த கட்சி.
அடுத்ததாக பதினொன்றாம் தேதி நடந்த நிகழ்வை பார்க்குறோம். அசோக் லேலாண்டு நிறுவனம் பெண்கள் மட்டும் பணியாற்றும் பிரத்யேக உற்பத்தியகத்தை முதல் முறையாக அறிமுகம் செஞ்சுருக்காங்க. மார்ச் பத்தில் பேறுகால சர்க்கரை நோய் விழிப்புணர்வு அமைப்பு சார்பில் கர்ப்பிணிகளுக்கு ஏற்படும் சர்க்கரை நோய் பாதிப்பு குறித்த பதினேழாவது தேசிய கருத்தரங்கம் வந்து சென்னையில் நடந்துச்சு. வடக்கு தில்லி சர்க்கரை நோய் மருத்துவ மையத்தின் இயக்குனர் ராஜீவ் சாவ்லாவுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் இந்த விழாவில் கொடுத்துருக்குறாங்க. இன்ஃப்ளூயன்சா ஏ வகை வைரஸில் ஏற்படும் ஹெச் த்ரீ என் டூ பருவ காய்ச்சலுக்கு ரெண்டு பேர் பலியானதாக சொல்லியிருக்கிறாங்க. தில்லியில் நடந்த தேசிய பேரிடர் அபாய குறைப்பு கருத்தரங்கின் மூன்றாவது அமர்வில் பேரிடர் மீட்பு பணிகளில் சிறந்து பணியாற்றிய வீரர்களுக்கு சுபாஷ் சந்திரபோஸ் ஆப்த பிரபந்தன் விருது வந்து பிரதமர் கொடுத்துருக்குறாங்க. நாட்டிலேயே முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஒன்றில் குஜராத்தில் பேரிடர் மேலாண்மை சட்டம் அங்கே தான் இயற்றியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தில் தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டமும் அதன் பின்னாடி தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையமும் அமைக்கப்பட்டது. மார்ச் பத்தில் இந்தியா அமெரிக்கா இடையே செமி கண்டக்டர், அதாவது குறை மின் கடத்தி விநியோக முறை தொடர்பான ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கு. உலகில் அதிநவீன செமி கண்டக்டரில் தொண்ணூற்றி மூணு சதவீதம் எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னா தைவானில் தான் தயாரிக்கிறாங்க. மார்ச் பத்தில் இந்திய விமானப்படையின் பயன்பாட்டுக்காக ஆறு டோர்னியா விமானங்களை கொள்முதல் செய்ய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் எனப்படும் ஹெச்ஏஎல் நிறுவனம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் இடையே ஒரு ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. இந்திய கடற்படையின் பிரம்மாண்ட கூட்டு போர் பயிற்சி ட்ரோபெக்ஸ் ரெண்டாயிரத்தி மூணில் இந்திய பெருங்கடலில் தொடங்கியது. இந்தியாவில் பட்டம் பெற்றிருந்தால் ஆஸ்திரேலியாவில் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு அந்த நாட்டுடைய பிரதமர் சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவின் பதினேழாவது மிக பெரும் வர்த்தக கூட்டமைப்பாக ஆஸ்திரேலியா திகழுது. யாஷ் சாரி யாவ் ஷாங் திருவிழா வந்து மணிப்பூரில் நடைபெறுகிறது. நியூயார்க்கின் மன்ஹட்டன் ஃபெடரல் மாவட்ட நீதிமன்றத்தில் முதல் இந்திய அமெரிக்க நீதிபதியாக அருண் சுப்பிரமணியன் தேர்வு செஞ்சுருக்காங்க. சீன அதிபராக மூன்றாவது முறையாக she ஜிபின்ஸ் she ஜிபின்பிங் தேர்வு செஞ்சுருக்காங்க மூன்றாவது முறையாக தொடர்ந்து. சீனாவின் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் நிறுவனரான மாசே துங்குக்கு பிறகு மூன்றாவது முறையாக பதவி வகிக்கும் ஒரே தலைவர் யாருன்னா இவர் தான். துணை அதிபராக ஹான் ஷெங் தேர்வு செஞ்சுருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆறாவது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு வந்து தாய்லாந்தில் நடைபெற உள்ளது. பிம்ஸ்டெக் என்ன விரிவாக்கம் அப்படின்னா பிஐஎம்எஸ்டிஇசி. இதனுடைய விரிவாக்கம் என்னன்னா Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. இதுதான் இந்த பிம்ஸ்டெக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து உறுப்பு நாடுகள் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னா இந்தியா, இலங்கை, வங்கதேசம், மியான்மர், தாய்லாந்து, நேபாளம், பூட்டான் ஆகிய நாடுகள் தான் இதில் உறுப்பினராக இருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஆசிய நாடாக இருக்குது, இதுதான் அதனுடைய சிறப்பு. இப்போ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாவது மாநாடு எங்கே நடக்குதுன்னா தாய்லாந்தில் நடைபெற இருக்குது. அப்போ ஐந்தாவது ஆசியான் இந்திய வணிக உச்சி மாநாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோலாலம்பூரில் நடைபெற இருக்குது. அடுத்தது பன்னிரெண்டாம் தேதியில் நடந்த நிகழ்வு. மேற்கு மண்டலத்தில் புதிய ஜவுளி பூங்காவை அமைக்க இருப்பதாக முதல்வர் சொல்லியிருக்காங்க. துணி நூல் துறைக்கு தனி ஆணையரகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கைத்தறி வச்சிருக்கிறவங்களுக்கு வழங்கப்பட்ட இலவச மின்சாரம் இரநூறு யூனிட்லேருந்து முந்நூறு யூனிட்டாகவும், விசைத்தறிக்கு வழங்கப்பட்டு வந்த இலவச மின்சாரம் எழுநூற்றி ஐம்பது யூனிட்லேருந்து ஆயிரம் யூனிட்டாகவும் அதிகரித்து தர்றதா முதல்வர் உறுதியளிச்சிருக்காங்க. காலாபாணி நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது தமிழக முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான மு ராஜேந்திரனுக்கு கொடுத்துருக்குறாங்க. எந்த நூல்னா காலாபாணி. மார்ச் பதினாலில் ஐக்கிய நாடுகள் சபையில் மகளிர் நிலை குறித்து அறுபத்தி ஏழாவது அமர்வு நியூயார்க்கில் நடைபெற இருக்குது. இதில் திறன் மேம்பாடு மூலம் மகளிர் கூட்டுறவு தலைமைக்கான பசுமையான வலையமைப்பு என்ற தலைப்பில் நடைபெற உள்ளது. கரோனா தொற்று காலத்திலும் வழக்குகளுக்கு தீர்வு கண்டதில் நாட்டிலேயே தமிழகம் முதலிடத்தில் இருந்ததுன்னு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பில் இருந்த டி ராஜா அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இயற்கையை பேணுவோம் என்ற தலைப்பில் சென்னை ராணிமேரி கல்லூரியில் சிற்பி திட்டத்தின் கீழ் ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் விதைப்பந்துகளை தயாரித்து அரசு பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைச்சிருக்காங்க. தமிழகத்தில் வனப்பரப்பை அதிகரிக்கும் வகையில் பசுமை தமிழ்நாடு எனும் திட்டத்தை தமிழக முதல்வர் தொடங்கி வச்சிருக்காங்க. தமிழகத்தில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் வனப்பரப்பை முப்பத்தி மூணு சதவீதமாக அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ பசுமை தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டம் எப்போ ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சிற்பி திட்டம் எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
கைவினைஞர்களுக்கு வந்து பிஎம் விகாஸ் அப்படின்னா பிரதமருடைய, அதாவது பிரதான் மந்திரி விஸ்வ கர்மா கௌஷல் சம்மான் அப்படிங்கிறது தான் பிஎம் விகாஸ் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தை வந்து கைவிஞ கைவினைஞர்களுக்காக அதிகாரம் அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதமரின் தற்சார்பு நிதி எனப்படும் ஸ்வநிதி திட்டத்தின் மூலம் வீதியோர வியாபாரிகளுக்கு பலனளிப்பது போல பிஎம் விகாஸ் திட்டம் கைவிஞ கைவினைஞர்களுக்கும் பயனளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரே பூமி, ஒரே சூரியன், ஒரே மின்சார விநியோக கட்டமைப்பு என்ற கொள்கை மூலம் மிகை மின்சார உற்பத்தியை நாடு உற்பத்தியை நாடுகள் பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. சீன பிரதமராக லீ கியாங் தேர்வு. கடந்த பத்து ஆண்டுகளில் பிரதமராக பதவி வகித்து வரும் லீ கெஹியாங்குக்கு பதிலாக புதுசாக இந்த இப்போது லீ கியாங் வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. அதாவது லீ கெஹியாங்குக்கு பதிலாக லீ கியாங் வந்திருக்காரு. அடுத்ததாக பிப்ரவரி சாரி மார்ச் பதிமூணில் நடந்த நிகழ்வு. தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் நிகழாண்டில் அஞ்சு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் பேர் படித்து வருகின்றனர். நாட்டிலேயே புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. எங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் வந்து தொடங்கப்பட்ட வா ஆண்டு எப்போ அப்படின்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. உழவன் செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டத்தின் கீழ் பெறப்படும் நிதி மூலம் பள்ளிகளின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த கல்வித்துறை திட்டம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம் அப்படின்னா நம்ம பள்ளி அப்படிங்கிற திட்டம் ஆரம்பித்த நாள் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. டில்லியில் மூன்று நாள் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்நாடுகளின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் கூட்டம் நிறைவாக கலந்து கொண்டனர். இந்தியாவின் ஐம்பதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியான டிஒய் சந்திரசூட் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. மார்ச் பன்னெண்டில் கர்நாடகாவின் தார்வாட்டில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்துக்கான நிரந்தர வளாகத்தை பிரதமர் திறந்து வச்சிருக்கிறாங்க. கர்நாடகத்தின் ஹூப்பள்ளி ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள ரயில் மேடையையும் பிரதமர் திறந்து வச்சாங்க. இந்த ரயில் மேடை உலகின் மிக நீண்ட ரயில் மேடையாக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இதனுடைய நீளம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு மீட்டர். எங்கே இருக்குன்னா கர்நாடகத்தின் ஹூப்பள்ளி ரயில் நிலையம் தான் அது.
மார்ச் பன்னெண்டில் இந்திய பிரான்ஸ் கடற்படைகள் பங்கேற்ற கடற்சார்பு பாதுகாப்பு பயிற்சி அரபிக்கடலில் நடந்துச்சு. இதில் இந்திய போர்க்கப்பல் ஐஎன்எஸ் சஹ்யாத்ரி கலந்துக்குச்சு. மார்ச் பன்னெண்டில் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையின் ஐம்பத்தி நான்காவது நிறுவன தினம் கொண்டாடப்பட்டது. இது டெல்லிக்கு வெளியே சிஐஎஸ்எஃப் நிறுவன தினம் கொண்டாடப்படுவது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பதினாலில் நடந்த நிகழ்வு, மார்ச் பன்னெண்டில் சென்னை எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியில் எழுத்தாளர் கி ராஜநாராயணனுக்கு நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நாவலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சாகித்ய அகாதமி விருது பெற்றது. தமிழ்நாடு கரிசல் இலக்கியத்தின் தந்தையாக இவர் போற்றப்படுகிறார். இந்த நூலை எழுதுனது தான் இவருடைய சிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சாகித்ய அகாதமி விருது பெற்றது எந்த நாவல் அப்படின்னா கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிற நூல். தமிழ்நாடு கரிசல் இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு இவரை போற்றுறாங்க. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்ற தொண்ணூற்றி ஐந்தாவது ஆஸ்கார் விருது விழாவில் ஆர்ஆர்ஆர் படத்தில் இடம்பெற்ற நாட்டு நாட்டு பாடல் ஆஸ்கார் விருதுக்கு விருதை வாங்கியிருக்கு. சிறந்த பாடலுக்கான பிரிவில் ஆஸ்கார் விருதை பெறும் முதல் இந்திய இசையமைப்பாளர் அப்படிங்கிற பெருமையை எம் எம் கீரவாணி அவங்க பெற்றுள்ளாங்க. நாட்டு நாட்டு பாடலுக்கான ஆஸ்கார் விருதினை இசையமைப்பாளர் எம் எம் கீரவாணி, பாடலாசிரியர் சந்திரபோஸ் ரெண்டு பேரும் பெற்றுக்கொண்டாங்க. இதற்கு முன்னாடி இசையமைப்பாளர் ஏஆர் ரகுமான் ஸ்லம்டாக் மில்லினியர் படத்துக்காக சிறந்த பின்னணி இசை மற்றும் சிறந்த ஒலி தொகுப்பு ஆகிய பிரிவுகளில் ரெண்டு ஆஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வாங்கியிருப்பார். தி எலிஃபண்ட் விஸ்பரர்ஸ் என்ற ஆவண குறும்படம் ஆஸ்கார் விருதினை இந்த வருஷம் பெற்றிருக்கு. இந்த படம் நீலகிரி மாவட்டத்தின் முதுமலை காப்பகத்தில் யானை பராமரிப்பாளர்களுக்காக பணியாற்றும் காட்டு நாயக்கர் பழங்குடியின தம்பதிகளான பொம்மன் பெல்லி தம்பதியை பற்றிய கதை தான் இந்த படத்தில் எடுத்திருப்பாங்க. இப்படத்திற்கான விருதினை இயக்குனர் கார்த்திக் கோன்சல்வஸ், தயாரிப்பாளர் குனீத் மோங்கா ஆகியோர் பெற்றுக்கொண்டார்கள். புதுவையில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் சமையல் எரிவாயு உருளைக்கு மாதந்தோறும் முந்நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் என நிதிநிலை அறிக்கையில் அந்த மாநில முதல்வர் ரங்கசாமி தெரிவிச்சிருக்கிறாங்க. நேபாள அதிபராக நேபாளி காங்கிரஸ் கட்சியினுடைய ராம் சந்திர பவுடேல் பதவியேற்றுள்ளார். மார்ச் பதினஞ்சு அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.